வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடல் மற்றும் ஆறுகளில் மீன் பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான விசிறி வலை, ஒரு 15 அடி விசிறி வலை. இந்த வலை வந்து நம்ம தருமபுரியில் இருக்கிற ஒரு நண்பருக்காக எறா பிடிக்கிறதுக்காக கேட்டிருந்தார். இதை விட சின்ன கண்ணா கேட்டிருந்தாரு. இதை விட சின்ன கண்ணா கேட்டது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த வலையே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான வலை இது. இந்த வலையை கட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டம். இது ரொம்ப டைம் எடுக்கும். இது இதில் வந்து 12 அடி வலை கட்டுறதே பெரிய வேலை. இதில் வந்து 15 அடி வலை வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த வலை வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான் இந்த வலை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்கிறதால ஒன்று, இன்னொன்று இதுவும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். விலை அதிகமான வலைகளில் இதுவும் ஒன்று. ஆனால் இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வலை ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லா வகையான மீனை பிடிக்கலாம். ஆனால் ரொம்ப பெரிய மீன் பிடிக்க முடியாது. ஸோ அது பற்றி டீட்டெயில் என்னங்கிறது பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஆனால் இது வந்து நான் வந்து பர்சனலாக இந்த வலையை வந்து ரொம்ப ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து கடலில் மீன் பிடிக்கிற வலை வந்து நிறைய கடலில் மீன் பிடிக்கிற வீடியோஸ் வந்து நிறைய போட்டிருக்கேன். ஆற்றுல மீன் பிடிக்கிறதும் போட்டிருக்கோம். அந்த மாதிரி இடங்கள்ல மீன் பிடிக்கிறதுக்கு இது வந்து செமையாக இருக்கும். ஆனால் வந்து ஏரியில் குளங்களில் மீன் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மீன் பிடிக்கலாம். அதாவது அந்த ஊர் ஏரியில் வந்து எந்த வித கல் முள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா சில ஊர் ஏரிகளில் வந்து ஃபுல்லாக கல்லாக இருக்கும், வெறும் பறக்கைகளாக இருக்கும், அள்ளிச்செடிகள் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது பாசிகள் முளைச்சிருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறதுக்கு இது வந்து செட் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 15 அடி வலைங்கிறது ஒன்று. 15 அடி வலை வந்து பொதுவாக பாசிகள் இருக்கிற இடங்களில் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். 12 அடி வலையாக இருந்தாலும் யூஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா பாசிகள் நிறைய முளைச்சி வந்து வச்சுக்க நம்ம குறிப்பிட்ட இடத்துல தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால் பாசிகள் மேலே விழுந்துச்சுன்னா வலை வந்து உள்ளே இறங்காது. வலை உள்ளே இறங்கினா தான் மீன் பிடிக்க முடியும். அதுவும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா வந்து இதோட திக்னஸ் என்ன பார்த்தீங்கன்னா 23 mm இதோட திக்னஸ்ஸு, அதாவது 0.23 mm இதோட திக்னஸ்ஸு. இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா 32 mm. இது ரொம்ப நைஸ் வலை அப்படிங்கிறதால வந்து சீக்கிரமாக கிழிஞ்சிடும். அதாவது லேசாக ஒரு செடியிலையோ ஒரு புல்லுலையோ இல்லை கல்லுலையோ மாட்டிச்சுன்னா நீங்கள் இழுத்தீங்கன்னா படபடன்னு கிழிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் மாட்டிக்கிச்சுன்னா நீ இதை நிதானமாக இறங்கி தான் எடுத்தாகணும் இந்த வலையை. ஏன்னா இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான வலையை ஒன்று. ஏன்னா இதோட வலையோட மெட்டீரியலும் ரேட்டு ஜாஸ்தி. இதோட கட்டுறது வந்து ரொம்ப வேலை வாங்கும். இது இதில் வந்து 12 அடி வலை கட்டுறதே பெரிய வேலை. இதில் வந்து 15 அடி வலை கட்டுறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப விலை அதிகமான வலைகளில் இதுவும் ஒன்றா இருக்கும். இது வந்து யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஸ்பெஷல் ஃபார் சீ ஃபிஷிங். கடலில் மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் இது சூப்பராக யூஸ் பண்ணலாம், வேறு லெவலில் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன கொஞ்சம் சின்ன வலையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் கடலில் பிடிக்கிறதுக்கு. கடலில் வந்து ரொம்ப பெரிய வலை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அலைகள் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதில் ரொம்ப பெரிய வலை நீங்கள் தூரமாக தூக்கி வீச முடியாது. ஒரு 10 அடி 12 அடி இருந்தாலே போதும். இது வந்து எந்தெந்த மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பாக ஒரு கிலோவுக்கு உள்ளே இருக்கிற மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் மாட்டாத மீனே கிடையாது. சின்ன சின்ன குள்ளக்கண்டை கொஞ்சம் கஷ்டம். குள்ளக்கண்டை விட கொஞ்சம் பெரிய மீன் அந்த ஓரி கண்டை இன்னுவாங்க, வெளிச்ச கண்டைன்னுவாங்க. அப்புறம் அந்த சாணி கண்டெல்லாம் மாட்டோம். சாணி கண்டை வந்து இன்னும் கொஞ்சம், அதாவது சாணி கண்டை பிடிக்கணும்னு வச்சுக்கோங்க, 45 இதே திக்னஸில் 45 mm வலை யூஸ் பண்ண, 45 mm கண்ணு சைஸ் யூஸ் பண்ணால் சாணி கண்டை வேறு லெவலில் மாட்டோம். அதுவும் இல்லாமல் விரால் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி விரால் பிடிக்கிறதுக்கு ஒரு 45 50 mm கண்ணு சைஸ்னால் பெரிய விரால்லாம் சூப்பராக பிடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறவை குட்டி தான் மாட்டோம். குறவை குட்டி, விரால் குட்டி இது மாதிரிலாம் மாட்டோம். ஆனால் விரால் பிடிக்கிறதுக்கு இந்த திக்னஸ் வலை சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய கண்ணாக தான் இன்னும் வேறு லெவலில் மாட்டோம். அது ஜிலேபி மீன் பிடிக்கலாம். ஜிலேபி மீன் தாராளமாக பிடிக்கலாம், எல்லா வகையான மீன் பிடிக்கலாம். இதில் வந்து கட்லா ரோகோவாக பிடிக்கலாம், ஏன்னா கண்டிப்பாக பிடிக்கலாம். அதாவது ஒரு 2 கிலோவுக்கு உள்ளே இருக்கிற மீன் 1 கிலோவுக்கு உள்ளே இருக்கலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 கிலோவுக்கு உள்ளே இருக்கிற மீன் ஓரளவுக்கு நீங்கள் பிடிக்கலாம். இந்த இதே கண்ணு சைஸில் இதே திக்னஸ் வரையும் நான் 3 கிலோ வரைக்கும் நான் பிடிச்சிருக்கிறேன். ஆனால் வந்து உங்களுடைய திறமை தான் அது, சரிங்களா? இதை விட கொஞ்சம் கண்ணு சைஸுக்காக சின்னது ஒரு 26 27 mm இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதே திக்னஸ் தான். ஒருத்தர் வந்து 8 கிலோ கட்லா பிடிச்சிருந்தார். இதில் 8 கிலோ கட்லா, அப்புறம் ஒரு 6 கிலோவில் ஒரு ரோகு பிடிச்சிருந்தார். அதாவது நீங்கள் ஒரு மீன் பிடிக்கிறதுங்கிறது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து, உங்களுடைய பொறுமையை பொறுத்து. பொறுமை பெரிய மீன் மாட்டிச்சுன்னா நீங்கள் நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் நீங்கள் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு ரொம்ப பெரிய மீனாக, அதாவது ரோகு வந்து பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம். வலையில் மாட்டிக்கிச்சுன்னா அதை நீங்கள் நிதானமாக ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நிதானமாக ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் பிடிக்க முடியும். அதாவது நீங்கள் வந்து ஒரு 45 mm திக்னஸ்ஸு 50 mm திக்னஸ் வலை வச்சுன்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி அதாவது 32 mm திக்னஸ்ஸு இந்த மாதிரி திக்னஸ் வலைலாம் வந்து ரோகு பிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அது ஏரி குளங்களில் பிடிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகிடும், வலை சீக்கிரமாகவே கிழிஞ்சிடும். நீங்கள் அடிக்கடி மால் மாற்ற வேண்டியது இருக்கும். சில பேருக்கு வந்து சின்ன மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும், பெரிய மீன் தான் பிடிக்கணும் இல்லை, சின்ன சின்ன மீன் கூட சாப்பிடுவாங்க. சரி, ஏன்னா சின்ன மீனில் இருக்கிற டேஸ்ட்டே வேறு மாதிரி. நானும் பிடிக்கணும் ரொம்ப நாள் ஆசை, ஏன்னா அதுக்கான டைம் நம்மளுக்கு இல்லை. அதனால் சின்ன மீன் கூட நான் பிடிப்பேன். எனக்கு வந்து ஃபிஷ்ஷிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், சின்ன மீனாக இருந்தாலும் பெரிய மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த வித கவலையும் இல்லை, நான் ஜாலியாக மீன் பிடிப்பேன். அந்த மாதிரி ஆட்களுக்கான வலை இது. சூப்பராக இருக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு. பர்சனலாக நான் நிறைய இதை ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு வலை வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வலை வந்து வீசி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. வலையை பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் வலை பார்க்குறதுக்கு. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 கிராம் 10 கிராமெல்லாம் மிக்சிங் பண்ணி தான் போட்டிருப்போம். இதோட வெயிட்டு தோராயமாக ஒரு 4.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வலை எப்படி வீதுன்னு பார்த்துலாம். நிறைய மக்கள் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையாக வலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஒரு 3000 ரூபா இல்லை சில பேர் 1000 ரூபா கூட கேட்குறாங்க. ஸோ இந்த பொதுவாக நான் கட்டுற வலைகள் எல்லாமே வந்து ப்ரொஃபஷ்னல்ஸ்க்கான வலை.
ஏன்னா வந்து ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிறதுக்கான வலை அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிறவனுக்கு வலை வீசி மீன் பிடிக்கிறதுங்கிறது அவனுக்கு அது வந்து ஒரு தொழில், அவனுடைய வாழ்வாதாரமே அதுதான் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து ஒரு ஏனோ தானோன்னு ஒரு வலையை கட்டி கொடுத்துட்டு அது அவங்களுக்கு வந்து சரியான முறையில் யூஸ் ஆகலைன்னா அவங்களுக்கு பணம் வந்து வீணாகும். அதனால் ப்ரொஃபஷனலுக்கான வலை வந்து ஒரு விசிறி வலை வாங்கினா அது முதலீடாக இருக்கணுமே தவிர அது வந்து ஒரு வீணான பொருளாக இருக்கக்கூடாது. வாங்கிட்டு ஒரு மனக்கசப்போடு இருக்கக்கூடாது, ஏன்டா இந்த வலையை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால தான் இந்த வலை எல்லாமே அதாவது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு எந்த வித ப்ராப்ளமும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து மேக் பண்ணுற வலைகள் தான் இதெல்லாம். ப்ரொஃபஷ்னலான வலைகள் ஒரு பிராண்டட் பொருள் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த வலைகள் எந்த வித பிரச்சனையுமே வராது. நீங்கள் வலை அந்த மால் மட்டும் கொஞ்சம் கிழியாமல் பார்த்துக்கிட்டா போதும். ஸோ ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிற வலை வந்து பொழுதுபோக்காக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு காசு இருக்குன்னா பொழுதுபோக்காக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஒரு 3000 ரூபா 4000 ரூபா வலை நிறைய கேட்குறீங்க. ஸோ நானும் கொஞ்சம் மேக் பண்ண முயற்சி பண்ணுறேன். ஒரு 4000க்குள்ளே வலை ரெடி பண்ணுறேன், நான் முயற்சி பண்ணுறேன். நிறைய பேர் 1000 ரூபாய்க்கெலாம் வலை கேட்குறீங்க. ஸோ ஆன்லைனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைன் வலை வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மேக்கிங் குவாலிட்டியோடு தான் அது இருக்கும். அதில் வந்து நீங்கள் நிறைய மீன் பிடிக்கிறதுக்கும் சிரமம். சின்ன சின்ன மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் வாங்கி நான் புதுசாக கற்றுக்க போகிறேன் அப்படின்னாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் வலை வாங்குறது வந்து சரியான முறையாக இருக்காது, சரியானதாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். இது மாதிரி ஃபிஷர்மேன்ட்டு யார்ட்டையாவது வாங்க, கம்மி விலைக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விலைவாசி இருக்கும், ஒவ்வொருத்தரோட கட்டுறவங்களுக்கான கூலி இருக்கும். அதை பொறுத்து தான் இதோடைய விலையும், அதாவது பொருளோட விலையும் கட்டுறதுக்கான கூலியை பொறுத்து தான் இதோட விலை ஏறும். இங்கே கூலி கொஞ்சம் அதிகங்கிறதால இந்த வலையோட ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கூலி அதாவது கட்டுறவங்களோட கூலி கம்மியாக இருக்கிற ஊர்களில் இந்த வலை கம்மியாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை 4000 இல்லை 3000 கூட ரெடி பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த வலைகள் வந்து அதுக்கேற்ற ஒரு மேக்கிங் குவாலிட்டியோடு தான் இருக்குமே தவிர இந்த அளவுக்கு குவாலிட்டியோடு அந்த வலை கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த வலையை வந்து ரெடி பண்ண முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் டைம் கிடைக்கல. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு வலையை வந்து ரெடி பண்ணணுன்னா கொஞ்சம் டைம் இருக்கணும். பொறுமையான எடுத்து நிறைய கொஞ்சம் பொருட்களும் வீணாகும், கொஞ்சம் முயற்சி வீணாகும், நாள் கொஞ்சம் வீணாகும். அதோட அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் டைம் இருக்கும் பார்த்தா நம்ம ரெடி பண்ண முடியும். இந்த வலையை பார்த்தீங்கன்னா ஒரு 15 வலை. இது வந்து நைஸ் வலை. 7 சுற்று சுற்றி இருக்கிறேன் நான், சின்ன சின்னதாக. ஏன்னா கடலில் வீசி வீசி இப்போ பழக்கம் இல்லையா, அதே பழக்கத்தில் இதை வந்து ரொம்ப சின்னதாக சுற்றிருக்கேன். சில பேர் பெருசு பெருசாக சுற்றுவாங்க. அது அவங்களுடைய யூஸை பொறுத்து, எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து. சரிங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா நூல் கயிறு போட்டிருக்கிறோம். வலையை எப்படி இருக்கு பாருங்கள். வலை வந்து நம்ம வலை எல்லாமே நீங்கள் வாங்கினா ஒரு பிராண்டட் பொருள் மாதிரி நல்லா ஒரு ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வலை வாங்க முடியாது. பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு நீங்கள் இன்னொரு வலையும் என்னோடய வலையும் சைட் பை சைடு வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வலையோட குவாலிட்டி என்னென்னு தெரியும். வலை எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. வலையோட மெட்டீரியல் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். வலை கட்டுற விதமும் சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கு குவாலிட்டி, மேக்கிங் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் இந்த வலையை இவர் வந்து அட்வான்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடுச்சு. ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தோம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த வலையை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். சரியா? ஒன்ஸ் ஒரு தடவை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சொன்ன டைம் உங்களுக்கு வலை கரெக்டாக கிடைக்கும். ரொம்ப நாள் டிலே ஆகாது. இவருக்கு சொன்ன ஒரு மாதம்னா ஒரு மாதம் கரெக்டாக உங்களுக்கு சொன்ன டேட்டில் உங்களுக்கு வலை கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த வலை எப்படின்னு பார்த்துருவோமா? வேறு லெவலில் விழுந்து வரும் வலை. செம்மையாக இருக்குல்ல? எவ்வளோ அகலம் விழுந்துருக்கு பாருங்க. ஒரு முழுசாக வந்துருக்கு, செம்மையாக வந்திருக்கு. அதை பேக் கேமராவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வலை எப்படி விழுந்துருக்குண்ணே. கயிறு எவ்வளோ வச்சுருக்குமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு வலை. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் புல்ல மாட்டி நினைக்கிறேன் பாருங்க. கயிறு எவ்வளோ வச்சுருக்குமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு பாருங்க வலை. செம்மையாக இருக்குது வலை, வேறு லெவலில் இருக்குது. இது வந்து நாம் தரையில் விரித்து போடுறதுக்கும் அதுவாக வேகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் தண்ணி விரித்து பாருங்கள், விரித்து விட்டுனா இன்னும் அகலமாக நம்ம கையில் விரித்து விட்டோம்னா கையில் விரித்து விடுறதுக்கு நம்ம போடுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. பாருங்கள் வலை எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது வலை. இந்த பாருங்கள், சரியான வலை ஆனது. இந்த மாதிரி ஒரு வலை ஒன்று இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். இந்த வலை எப்படி இருக்குது பாருங்கள், முழு அகலம் எப்படி விழுந்துருக்கு பாருங்கள். இந்த வலையை வீசுறதுக்கு நீங்கள் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருக்கணும், நல்ல திறமைசாலியாக இருக்கணும். நீங்கள் வந்து இதிலே ரொம்ப நாள் பழகணும். நீங்கள் ஃபிஷ்ஷிங்கில் நல்ல வெறி உள்ள ஆளாக இருக்கணும். நல்லா கொஞ்சம் ஹைட்டான ஆளாக இருக்கணும். வாட்டர் சட்டமாக ரொம்ப ஹைட்டாக இருக்கணும் அவசியம் இல்லை. நானும் பெரிய ஹைட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. நானே எதிர்பார்க்கல வலை இந்த அளவுக்கு இதுவாக இருக்குன்னு. ஆனால் வேறு லெவல். ஏன்னா பொதுவாக நான் இதில் வந்து 15 அடி வலை அவ்வளோ கட்ட மாட்டேன், ரொம்ப ரேர் தான் இது. 12 அடி வலையே அவ்வளோ கட்ட மாட்டேன். கட்டுவேன், என்னோடய பர்சனல் யூஸுக்காக மட்டும் கட்டுவேன். சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி. இந்த வலையை நான் சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி. ஏன்னா இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான வலை, கட்டுறது ரொம்ப வேலை ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால் இந்த வலையை நான் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி. இந்த வலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரேர் தான். நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக கட்டி தருவேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வலை வேணும் உங்கள் நம்பர் அனுப்புங்க அப்படின்னு. அதுவும் எப்படி பாருன்னா, அந்த வீடியோ கீழே வேணும் டைட்டில்லையே நம்பர் போட்டிருப்பேன். அந்த வீடியோவிலே கமெண்ட் பண்ணுறீங்க நம்பர் அனுப்புங்க அப்படின்னு. ஸோ அது வந்து இப்போ பார்த்துங்க, நான் வந்து நிறைய வீடியோஸில் நம்பர் போட்டிருக்கேன். வீடியோ அதாவது வலை சம்மந்தமாக போடுற வீடியோவில் கீழே வந்து நம்பர் போட்டுருப்பேன் நான். 23 mm திக்னஸ்லேருந்து 70 80 mm திக்னஸ் வரைக்கும் வலைகள் இருக்குது. ஏன் தேவைப்படுறேன் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.